பணம் மற்றும் பணத்தை சார்ந்த விஷயங்கள். இதில் நிறைய இழப்புகள் நமக்கு ஏற்படுதுங்க. ஒரு வேலை செய்வோம், சரியான பணம் வராது. ஒரு தொழில் செய்வீங்க, சர்வ வருமானம் வராது. ஒரு பிஸ்னஸ் பண்ணுறதே லாபம் வரணும்னு தான் செய்கிறீங்க, ஆனால் லாபம் வராது. நீங்கள் எதிர்பார்த்த பணம் வராது. ஒருத்தருக்கு பணம் கொடுத்துருப்பீங்க, அவர் உங்களை ஏமாற்றிடுவார். நம்பி ஒருத்தரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்பீங்க, அந்த பணம் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி வராது. இந்த மாதிரி பணம் சார்ந்த விஷயங்கள்னால நிறைய இழப்புகள் நம்ம வாழ்க்கையில் ஏற்படும். இதுக்கு வந்து எதனால் இந்த ப்ராப்ளம் வருதுன்னாங்க, அந்த பணத்தினை பற்றிய ஒரு புரிதல் தன்மை இல்லை. ரெண்டாவது, அந்த வேலை செய்கிறோம், அந்த தொழில் செய்கிறோம், அதை பற்றிய ஒரு அனுபவம் இல்லை. மூணாவது, ஹேண்டிலிங் கெப்பாசிட்டி, அதாவது பணத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய கெப்பாசிட்டி நம்மக்கிட்ட இல்லை. அதே ஒரு பிஸ்னஸ் செய்கிறீங்கன்னா நம்மக்கிட்ட ஆட்கள் வேலை செய்வாங்க, அந்த ஆட்களை நிர்வாகம் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இல்லை. இந்த நாலு விஷயங்களுக்குள்ளே தாங்க இருக்கும். இதை நீங்கள் திறம்பட செஞ்சாலே நீங்கள் இந்த பணம் சார்ந்த விஷயங்கள்லேருந்து தாராளமாக தப்பிச்சிடலாம். சரி சார், நடந்துருச்சு சார், கரெக்டு தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், என்னால் பணத்தை நிர்வாகம் செய்ய தெரியல, என்னக்கிட்ட வேலை செய்கிறவங்க கரெக்டாக என்னால் ஹேண்டில் பண்ண முடியல, இப்போ நான் என்ன செய்கிறது? அன்பு வணக்கம். ஒரு அற்புதமான தலைப்பு நம்ம விவாதிக்கலாங்க. அதாவது நம்ம வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தரும் இதை கடந்து தான் போயாகணும். இதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா வாழ்க்கைன்னா சில இழப்புகள் நம்ம வாழ்க்கையில் ஏற்படும். அந்த இழப்புகள்னால் என்னங்க? ஒரு லாஸ், ஒரு ப்ராப்ளம்ஸ் நம்ம கடந்து போய் தான் ஆகணும். ஸோ ஒரு மூணு விதமான இழப்புகள் பற்றி நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். கொஞ்சம் உங்கள் வாழ்க்கையோடு பொருத்தி பாருங்கள். இழப்புகள் இதுமேல் நடந்திருந்தாலும் பரவாயில்ல, இனிமேல் நடக்காமல் இருக்கணுன்னாலும் பரவாயில்ல, நம்ம எந்த மாதிரி சில ப்ராசஸை செஞ்சால் இதுலேருந்து நம்ம வெளியில் வரலாம், மனதளவில் என்ன மாற்றம் கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு செயல்பாடுகளையும் நான் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ மிகப்பெரிய மாற்றத்தை உங்கள் மனசில் ஏற்படுத்தும், முன்னேற்றத்தையும் கொடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை தன்மையில் இந்த வீடியோ நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். சிறப்பாக உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு அற்புதமாக ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு ஏதாவது செயல்படுத்துறதில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள், கேள்விகள் இருந்தால் என்னுடைய WhatsApp number nine zero eight zero two seven four two eight zero voice message பண்ணுங்கள். நான் ஃப்ரீயாக இருக்கும் பொழுது உங்களோட பேசுகிறேங்க. பேசிட்டு நலமாக செயல்படுத்தலாம். கட்டணமெல்லாம் எதுவும் கிடையாதுங்க. ஒரு டூ டேஸ் த்ரீ டேஸ் நீங்கள் வாய்ஸ் மெசேஜ் பண்ணி ரிப்ளை வரலன்னு சொன்னீங்கன்னா ஒரு ரிமைண்டர் கொடுங்க. That's all. நலமாக வீடியோக்குள்ளே போகலாங்க. இழப்புகள்னால் என்ன? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். நம்ம வாழ்க்கையில் பலவிதமான இழப்புகள். முதல்ல நம்ம பார்க்க போகிறது ரிலேஷன்ஷிப் இஷ்யூஸ், அதாவது உறவுகள். இதில் நிறைய நமக்கு மனசில் ஒரு இழப்புகள் ஏற்படுது. எதனால் ஏற்படுது? எப்பாவது யோசனை பண்ணியிருக்கீங்களா? முக்கியமான காரணம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், அதாவது கருத்து முரண்பாடுகள் அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த உறவுகள் அப்படிங்கும் பொழுது எல்லா உறவுமே நம்ம எடுத்துக்கலாங்க. ஒரு கணவன் மனைவி உறவு முறை, அப்பா பையன் உறவு முறை, பங்காளி உறவு முறை, ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், லவ் பண்ணுறவங்க, ரிலேட்டிவ்ஸ் எல்லாமே நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு வேலை செய்கிற இடத்துல, நமக்கு கீழே இருக்கிறவங்க, ஓனர்ஸு, ஸோ எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு ரிலேஷன்ஷிப்பு தான். இந்த ரிலேஷன்ஷிப்புக்குள்ளே பார்த்திங்கன்னா நிறைய ஒரு மனக்கசப்புகள் ஏற்படுது. அதனால் பார்த்திங்கன்னா நம்மளால் அடுத்த ஸ்டேஜுக்கே போக முடியல. அந்த வருத்தங்கள், வேதனைகள், அந்த மன உளைச்சல், அந்த டார்ச்சர் நம்ம மனசை ரொம்ப ஆட்படுறதுனால நம்மளால் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இல்லாமல் வாழ்க்கையில் நம்ம கஷ்டப்பட்டுட்ருக்கோம். ஸோ இதிலிருந்து நம்ம எப்படி வரலாம் அப்படிங்கிற சொல்யூஷனும் நான் சொல்கிறேன், சிறப்பாக பாருங்கள். எதனால் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படுது? கொஞ்சம் ஒரு உதாரணம் சொல்கிறேன். இப்போ ஒரு கணவன் ஒரு மனைவி, கணவனுக்கும் மனைவிக்கும் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் எதனால் ஏற்படுது? கணவன் கிட்ட தனியாக கேளுங்க, ஒரு நூறு விஷயங்கள் இதனால் அப்படின்னு சொல்லுவாங்க. இதே மனைவி கிட்ட கேளுங்க, அவங்க ஒரு ஆயிரம் விஷயங்கள் சொல்லுவாங்க. அப்போது இதில் எது சரி எது தப்பு? ஸோ கணவன் கிட்ட பேசும்பொழுது தெரியுது, ஆமாம் இதெல்லாம் இந்த இந்த மாதிரி இருக்குது, ஆமாம் ஆயிரம் விஷயங்கள் கரெக்டாக நடக்கலை மனைவி கிட்ட இருந்துங்கிறது புரிய வருது. மனைவி கிட்ட கேட்கும் பொழுது அவங்களும் ஒரு ஆயிரம் காரணங்களை சொல்கிறாங்க, அதுவும் கரெக்டாக தான் படுது. அப்போ எதுதாங்க சரி? இதுதாங்க கருத்து வேறுபாடு, கருத்து முரண்பாடுகள், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங். அதாவதுங்க ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்கிங்க, வாழ்க்கையில் நம்ம நினச்ச மாதிரியே மற்றவங்களும் செயல்படணும், அந்த மாதிரியே இருக்கணும் அப்படிங்கிறது முட்டாள்தனம். இதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கிங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு க்ரியேட்டிவிட்டி, அவர்களோட மனநிலையில் ஒரு மாற்றம் இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிங்க. பரவாயில்ல சார், இப்போ மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகிடுச்சு அந்த ரிலேஷன்ஷிப்குள்ளே, நான் இப்போ என்ன செய்யலாம், இதுக்கு மாற்றம் வரத்துக்கு வழி இருக்கான்னா நூறு சதவிகிதம் வழி இருக்குது. என்ன செயல்படுத்தலாங்கிற வழிமுறைகள் சொல்கிறேன், செயல்படுத்துங்க. இனிமேல் பிரச்சனை ஆன ஆகவே இல்லை, நான் எப்படி செய்யணுன்னாலும் நீங்கள் இதை பயன்படுத்தலாம். இல்லை சார் நிறைய ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது, நான் என்ன செய்யணும்னு சொன்னாலும் நீங்கள் இந்த ஒரு அஃபர்மேஷனை செயல்படுத்துனீங்கன்னா இந்த பிரச்சனையிலிருந்து, இந்த ப்ராப்ளத்திலிருந்து, இந்த இழப்புக்கள்லேருந்து தாராளமாக வெளியில் வந்துடலாம். அதாவதுங்க அந்த இஷ்யூ நடந்ததுக்கு நம்மளும் காரணமாக இருப்போம் அப்படிங்கிற ஒரு புரிதல் தன்மை மட்டும் வேணும். இப்போது நம்மக்கிட்ட ஒரு ப்ராப்ளம் வருதுன்னா நம்மளோட செயல்பாடுகள் அதில் இருக்குது அப்படிங்கிற ஏற்றுக்கொள்ளும் தன்மை நமக்கு வேணும். எல்லா ப்ராப்ளமும் அவங்களால தான் ஆச்சு, என் கணவர் தான் பண்ணிட்டார், என் மனைவி தான் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறத ப்ளேம் பண்ணுறதை விட்டுட்டு நான் சொல்கிற அஃபர்மேஷனை செயல்படுத்துங்க. இறைவன் அருளால் நானும் சில சிறப்பு குறைவான விஷயங்களை செஞ்சிட்டேன், I am extremely sorry அப்படின்னு சொல்லி உங்கள் கணவர் பேரை சொல்லுங்கள். நீங்களும் வேணும்ன்ட்டு செய்யலீங்க, ஏதோ ஒரு சூழ்நிலையினால தான் பண்ணிட்டீங்க, நீங்கள் நல்லா இருக்கணும், காட் பிளஸ் you அப்படின்னு சொல்லுங்கள். இதுதான் ஃபஸ்ட்டு ப்ராசஸ். இதை ஜஸ்ட் நீங்கள் இன்புட் பண்ணுங்கள். இது இன்புட் பண்ண பண்ண நம்ம கோபம் வந்து வெளியில் போகும். அந்த கோபம் வெளியில் போகிறதுக்காக தான் இந்த ஃபஸ்ட் அஃபர்மேஷன். ரெண்டாவது இன்னொரு அஃபர்மேஷன் பண்ணலாம். ஏன்னா நிறைய நம்ம கோபம் நிறைய வச்சு வருத்தங்கள் வச்சு சண்டை போட்டோங்கிறதுனால இந்த ஒரு அஃபர்மேஷன் நமக்கு ரிசல்ட்டை கொடுக்காது. ரெண்டாவது என்ன செய்யலாம், இறைவன் அருளால் என் உங்கள் கணவர் பேரை சொல்லுங்கள், இல்லை மனைவி பேரை சொல்லுங்கள். அவங்க விஷயத்தில் எது நடந்தால் சிறப்பாக இருக்குமோ அதனை இந்த இறைவன் சிறப்பாக செயல்படுத்தி கொடுத்துட்டே இருக்கார். நானும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், என் கணவரும் சந்தோஷமாக இருக்காங்க அப்படிங்கிறத ரெண்டாவது சொல்லுங்கள். மூணாவது விஷயம், ஏன் நான் ரெண்டுக்கு மேலே சொல்கிறேன்னாங்க, நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை உங்கள் மனசு கேட்கணும். அதனால தான் அட்லீஸ்ட் மூணு விதமான அஃபர்மேஷனை நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறேன். மூணாவதாக நீங்கள் என்ன சொல்லலான்னா, என் கணவர் அல்லது என் மனைவி ரொம்ப நல்லவங்க தான், ஆனால் என்னன்னு தெரியல, ஏதோ ஒரு சூழ்நிலையை இந்த இறைவன் எனக்கு உணர்த்துறதுக்காக தான் இந்த சூழ்நிலை நடந்திருக்கு, இறைவனுக்கு நன்றி, நானும் நல்லா இருக்கேன், அவங்களும் நல்லா இருக்காங்க அப்படின்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி மூணு விதமான அஃபர்மேஷனை எந்த உறவு முறை எந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தாலும் நீங்கள் செயல்படுத்த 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 அந்த ரிலேஷன்ஷிப் பாண்டேஜ் அதிகமாகும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோனுடைய தொகுப்பு. சிறப்பாக இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கள். இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் எனக்கு வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள், நலமாக பேசலாம். உறவு முறை பொறுத்த வரைக்கும் இந்த இழப்புக்களை இந்த மூணு விதமான அஃபர்மேஷன்ஸ் தந்தால் தாராளமாக நீங்கள் இதிலேருந்து வெளியில் வந்துடலாங்க. ரெண்டாவது விஷயம், பணம் மற்றும் பணத்தை சார்ந்த விஷயங்கள். இதில் நிறைய இழப்புகள் நமக்கு ஏற்படுதுங்க. ஒரு வேலை செய்வோம், சரியான பணம் வராது. ஒரு தொழில் செய்வீங்க, சர்ப வருமானம் வராது. ஒரு பிஸ்னஸ் பண்ணுறதே லாபம் வரணும்னு தான் செய்கிறீங்க, ஆனால் லாபம் வராது. நீங்கள் எதிர்பார்த்த பணம் வராது. ஒருத்தருக்கு பணம் கொடுத்துருப்பீங்க, அவர் உங்களை ஏமாற்றிடுவார். நம்பி ஒருத்தரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்பீங்க, அந்த பணம் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி வராது. இந்த மாதிரி பணம் சார்ந்த விஷயங்கள்னால நிறைய இழப்புகள் நம்ம வாழ்க்கையில் ஏற்படும். ஸோ இது எப்படி ஹேண்டில் பண்ணலாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிள். அதாவதுங்க, நமக்கு வந்து எதனால் இந்த ப்ராப்ளம் வருதுன்னாங்க, அந்த பணத்தினை பற்றிய ஒரு புரிதல் தன்மை இல்லை. ரெண்டாவது, அந்த வேலை செய்கிறோம், அந்த தொழில் செய்கிறோம், அதை பற்றிய ஒரு அனுபவம் இல்லை. மூணாவது, ஹேண்டிலிங் கெப்பாசிட்டி, அதாவது பணத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய கெப்பாசிட்டி நம்மக்கிட்ட இல்லை. அதே ஒரு பிஸ்னஸ் செய்கிறீங்கன்னா நம்மக்கிட்ட ஆட்கள் வேலை செய்வாங்க, அந்த ஆட்களை நிர்வாகம் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இல்லை. இந்த நாலு விஷயங்களுக்குள்ளே தாங்க இருக்கும். இதை நீங்கள் திறம்பட செஞ்சாலே நீங்கள் இந்த பணம் சார்ந்த விஷயங்கள்லேருந்து தாராளமாக தப்பிச்சிடலாம். சரி சார், நடந்துருச்சு சார், கரெக்டு தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், என்னால் பணத்தை நிர்வாகம் செய்ய தெரியல, என்னக்கிட்ட வேலை செய்கிறவங்க கரெக்டாக என்னால் ஹேண்டில் பண்ண முடியல, இப்போ நான் என்ன செய்கிறது அப்படிங்கிறவங்களுக்கு தான் சொல்யூஷன் நான் கொடுக்குறேன். ரொம்ப ரொம்ப சிம்பிளான அஃபர்மேஷன் சொல்கிறேன் பாருங்கள். நீங்கள் வேலை செய்யலாம், இல்லை இனிமேல் தான் நீங்கள் வேலை செய்ய போகிறீங்க, இனிமேல் தான் ஒரு பிஸ்னஸை பிக்கப் பண்ணணும், எது வேணால் இருக்கலாம். இல்லை ஏற்கனவே ஒரு பிஸ்னஸ் செஞ்சிட்டீங்க, ஒரு வேலை செஞ்சிட்டீங்க, லாஸ் ஆயிடுச்சுன்னாலும் சரி, உங்கள் மனதில் நான் சொல்கிற அஃபர்மேஷனை நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ண ரெஜிஸ்டர் பண்ண ரெஜிஸ்டர் பண்ண உங்கள் மனசில் ஒரு மாற்றம் ஏற்படும். தாராளமாக நீங்கள் அந்த சிக்கல்லேருந்து, இந்த இழப்புக்கள்லேருந்து வெளியில் வந்துடலாம். என்ன சொல்லலாம்னாங்க, ரொம்ப சிம்பிள். இறைவனர்களால் எனக்கு ஒரு அற்புதமான வேலை அல்லது ஒரு அற்புதமான தொழில், நல்ல வருமானத்தோடு இந்த இறைவன் சிறப்பாக கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், இறைவனுக்கு நன்றி. ரெண்டாவது, நம்மக்கிட்ட இருக்கிற வேலையாட்கள் அல்லது நம்மக்கிட்ட இருக்கிற சூப்பர்வைசர்ஸ், இன்ஜினியர்ஸ் சரியாக வேலை செய்யலை, இல்லை நம்மளோட டீம் ஒர்க் அப்படிங்கும்போது அவங்களும் வேலை செஞ்சால் தான் நம்மளால் செயல்படுத்த முடியும். அப்படிங்கும்பொழுது நீங்கள் கேட்க வேண்டியது, அவன் இப்படி வேலை செய்யலை, இவன் வேலை செய்யலை, இவன் பர்ஃபார்மன்ஸ் கம்மியாக இருக்குங்கிறதெல்லாம் புலம்புறதை விட்டுட்டு, இறைவனர்களால் எனக்கு கிடைச்ச வேலையாட்கள், என் கூட இருக்கிற சப்பார்டினேட்ஸ், என் கூட இருக்கிற சூப்பர்வைசர்ஸ் ரொம்ப அற்புதமாக நிறைவாக வேலை செய்கிறாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நான் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கேன், சூப்பரான அவுட்புட் வருது அப்படிங்கிற பாசிட்டிவ் இம்ப்ரெஷனை நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ண ரெஜிஸ்டர் பண்ண ரெஜிஸ்டர் பண்ண அவங்களே மாறிடுவாங்க. புரியுதுங்களா? ஒன்றா அவங்க மாறிடுவாங்க, இல்லையா அந்த கரெக்டான ஆட்கள் உங்களை நோக்கி வருவாங்க. இவ்வளோ தாங்க கான்செப்ட். ஸோ இந்த ரெண்டு அஃபர்மேஷன் நீங்கள் என்ன பண இழப்பாக இருந்தாலும் சரி, என்ன ஒரு பிஸ்னஸ் லாஸாக இருந்தாலும் சரி, பணத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய கெப்பாசிட்டி நமக்கு இல்லைன்னாலும் சரி, ஒரு ஆட்களை நிர்வாகம் செய்யக்கூடிய கெப்பாசிட்டி இல்லைன்னாலும் சரி, நீங்கள் இந்த ரெண்டு அஃபர்மேஷனை உங்கள் மனசுக்குள்ளே ரெஜிஸ்டர் பண்ண ரெஜிஸ்டர் பண்ண பாசிட்டிவ் பாசிட்டிவிட்டியான ஒரு இம்ப்ளிமெண்டேஷன் நடக்கும். சிறப்பாக செயல்படுத்தி பாருங்கள். மூணாவதாக ஒன்று பார்க்க போகிறோங்க, உறவுகள் இழப்பு. அதாவது கூட பிறந்தவங்க இறந்துருவாங்க, இல்லை அப்பா இறந்துருவாங்க, இல்லை நம் பசங்க யாராவது இறந்துருவாங்க. ஏதாவது ஒரு இழப்பு, திடீர்னு ஒரு சடன் இன்சிடெண்ட்டில் எதுக்கு இறந்தாங்க என்னன்னு தெரியாது, ஏதாவது ஒரு காரணத்தினால இறந்துடுறாங்க. உடனே நம்ம என்ன பண்ணிடுறோம், அதிலே போய் லாக் ஆயிடுறோம். என் பையன் இந்த மாதிரி ஆக்சிடெண்ட்டில் இறந்துட்டான், என்ன செய்யறதுன்னே தெரியல, இறைவன் நமக்கு இந்த மாதிரி ஒரு சோதனையை கொடுத்துட்டாரேன்னு சொல்லி அந்த வருத்தங்களிலே இருக்கிறது. புரியுதுங்களா? இந்த உறவுகள் இழப்பு பார்த்திங்கன்னா நம்ம மனசில் நிறைய படனை கொடுத்து நம்ம வாழ்க்கையே திருப்பி போட்டுரும். ஸோ இதுலேருந்து நம்ம எப்படி வெளியில் வரலான்னா ரொம்ப சிம்பிளான விஷயங்க. இந்த ஒரு எக்ஸாம்பிள் நான் சொன்னால் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ரயில் பயணம் எல்லாருக்குமே தெரியும், ட்ரெயினில் ட்ராவல் பண்ணியிருப்பீங்க. நம்ம வாழ்க்கை ஒரு ரயில் பயணங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம தாத்தா பாட்டி அப்பா அம்மா நம்ம எல்லாம் ட்ராவல் பண்ணுறோம். அந்தந்த இடத்துல அவங்கவுங்க இறங்கிக்குவாங்க. ஒரு ஸ்டேஷன் வரும்போது தாத்தா இறங்கிக்குவார், ஐ மீன் இறந்துடுவார். ஒரு ஸ்டேஷன் போகும்போது ஏன் நம்ம பையனே கூட இறந்துடுவான். இன்னொரு ஸ்டேஷன் போகும்போது நம்ம இறங்க வேண்டிய சூழ்நிலை வரலாம். ஸோ இந்த மாதிரி ரயில் பயணங்கள் தான் நம்ம வாழ்க்கைங்கிறத ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கிங்க. நீங்கள் இதில் வருத்தப்படாமல் இருக்கணும்னு சொன்னால் நீங்கள் பிறக்காமையே இருக்கணும். அது நம்மக்கிட்ட இருக்கா? சான்ஸே கிடையாது. அதனால் ஃபஸ்ட்டு ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்கிங்க, பிறப்பு அப்படின்னு சொன்னால் இறப்புன்னு இருக்கும். ஆனால் என்னைக்குங்கிறது தான் கேள்விக்குறி. ஓகேங்களா? இந்த இறப்பில் நல்லா யோசனை பண்ணி பாருங்கள். இந்த இறப்புலேயும் பார்த்தீங்கன்னா நம்மளோட கவனக்குறைவால் தான் நம்ம இறந்திருப்போம் அப்படிங்கிற ஒரு புரிதல் தன்மைக்கு வாங்க. அதனால் ஐயோ என் பையன் இறந்துட்டான், என் கணவர் இறந்துட்டார், எனக்கு கணவரை விட்டால் வேறு யாரையுமே தெரியாது, என்ன செய்யறதுன்னே தெரில, அந்த இழப்பு என் மனசை பாதிச்சுக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் ஒரு பிடிப்பில் இருக்கிறீங்க. ஓகேங்களா? அந்த ரயில் ஞாபகம் வச்சுக்கோங்க. ரயில் பயணம் தான் நம்ம வாழ்க்கை. அந்தந்த ஸ்டேஷன் வரும்போது அவங்கவுங்க இறங்கி போயிட்டே தான் இருப்பாங்க. நீங்கள் இருக்கீங்களா, உங்களை கூட்டிகிட்டு போகணுமா அப்படிங்கிறதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. அதனால் பிறப்பு அப்படின்னா இறப்புங்கிறது ஒன்று இருக்குங்கிறத எப்போ நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிறீங்களோ அந்த நேரத்தில் உங்கள் தேவைகள், நீங்கள் இருக்கிற ஃபேமிலியோட இருக்கிற நபர்களோட சந்தோஷமாக நீங்கள் வாழலாம். இவ்வளோ தாங்க கான்செப்ட்டு. ஸோ இந்த இடத்துல ஒரு ஒரு நெருங்கிய உறவு முறை இறந்துட்டாங்க, நம்மளை விட்டு விலகிட்டாங்க, இல்லை அவங்க நம்மக்கிட்ட பேசுகிறதில்ல, எல்லாமே ஒரு வகையான இழப்புக்கள் தான். அந்த மாதிரி இருக்கும் பொழுது நீங்கள் செய்ய வேண்டிய அஃபர்மேஷன் ரொம்ப சிம்பிளானதுங்க. ஓகே, அவங்க ரொம்ப நல்லவங்க தான், ஆனால் என்னன்னு தெரியல நம்மளை விட்டு போயிட்டாங்க, என்ன சூழ்நிலைன்னு தெரியல, இறைவன் எதையோ உணர்த்துறதுக்காக தான் இந்த சூழ்நிலையை கொடுத்துருக்கிறாரு, இறைவனுக்கு நன்றி அப்படின்னு நீங்கள் ஜஸ்ட்டு நீங்கள் அஃபர்மேஷன் பண்ணி பாருங்கள். தாராளமாக அதுலேருந்து வெளியில் வந்துடலாம். இவ்வளோ தாங்க கான்செப்ட். ஓகேங்களா? நான் மூணு விதமான இழப்புக்கள் சொல்லியிருக்கேன். ஒவ்வொரு மனிதர்களும் வாழ்க்கையில் இந்த மூணு விதமான இழப்புக்குள்ளே கட்டாயம் உள்ளே போயிட்டு தான் வந்திருக்கணும். ஓகேங்களா? கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. நான் சொல்கிற அஃபர்மேஷனை நீங்கள் செயல்படுத்துங்க. நூறு சதவிகிதம் உங்கள் மனசுக்கு ஒரு தெம்பு வரும். நீங்கள் ஜஸ்ட் ரெஃப்ரெஷ் ஆகிடலாம். உங்கள் தேவைகள் என்ன, உங்கள் இலக்கு என்னங்கிறத நோக்கி தைரியமாக செ போயிட்டே இருக்கலாம். ஸோ அது வெற்றியை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட்டில் தான் இந்த வீடியோ கொடுத்துருக்கேன். சிறப்பாக செயல்படுத்தி வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்க வாழ்த்துக்கள். இந்த வீடியோ மிகப்பெரிய மாற்றத்தை, தாக்கத்தை உங்கள் மனசில் ஏற்படுத்தியிருக்கும் நம்பிக்கையோட அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நிறைவாக நம்ம சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.